ஓம் சக்தி. சக்தியில் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, ஒரு முறைங்க ஈரோடு மாவட்டம் நம்பியூர், இந்த நம்பியூர் மன்றத்துக்கு அம்மா வர்றாங்க. ஒரு சில வீடுகளுக்கு பாத பூஜைக்கு வர்றாங்க. அந்த நிலையில் எங்கே விழுப்புரத்தை சேர்ந்த வேள்விக்குழு தொண்டர்கள் 5 பேர் இங்கே வேள்வி செய்வதற்காக நம்பியூர் மன்றத்துக்கு வந்துருக்கிறாங்க. அதில் நம்ம மோகனும் ஒருத்தர். இவங்க எல்லாரும் காலையில் குளிக்கிறதுக்காக அந்த மன்றத்து பக்கத்தாலேயே பைப்பு வரிசையாக போட்டு விட்டுருக்குறாங்க. அதில் போய் குளிக்கிறாங்க. அப்போது ஒரு 3 வயசு பெண் குழந்தை வந்து மோகன்கிட்ட, நான் உங்களுக்கு முதுகு தேய்ச்சி விட்டுமா அப்படின்னு கேட்குது. அதை பார்த்தோன்னே மோகன் தெரிஞ்சுக்கிட்டாரு, இது அம்மா தான் அப்படின்னு சொல்லி. உடனே அவனுக்கு பார்த்தா தொட்டு கும்பிட்றாரு. தொட்டு கும்பிட்டு தேய்ச்சி விடுமான்னு இவர் உட்காந்துக்கிட்டாரு. அது தேய்ச்சி விடுது. எப்போ ஏற்பட்ட குடும்பம்னு பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த குழந்தை மறுபடியும் என்ன பண்ணுதுங்க, அந்த மன்றத்தில் ஒரு ஏணின்னு வச்சுருக்காங்க. மிகப்பெரிய ஏணி, 20 அடி நீளமுள்ள ஏணி. அந்த ஏணி சாதாரணமாக ஒருத்தர் 2 பேர் தூக்க முடியாது. நம்ம தொண்டர்கள் ஒரு பக்கம் வந்து 2 தொண்டர்கள் சேர்ந்து ஒரு தளவை பிடிச்சிக்கிட்டாங்க. இன்னொரு தடவை அந்த பெண் குழந்தை, 3 வயசு பெண் குழந்தை சாதாரணமாக அசால்ட்டாக ஒத்த கையில் தூக்கி பிடிச்சிட்டு வருது. எப்பேற்பட்ட விஷயம் பாருங்க. அதை எங்கே கொண்டு வைக்கணுமோ அங்கே கொண்டு வச்சுட்டாங்க. அடுத்து என்னாச்சுங்க, வேள்வி நடந்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு பெண் சிகப்பு பட்டுப்புடவை கட்டிட்டு வந்திருந்தாங்க. அவங்களுடைய முந்தானையானது விளக்கல் பட்டு தீப்பிடிக்கிற நேரம் டப்புன்னு இந்த பெண் குழந்தை ஓடி போய் அந்த முந்தானை எடுத்து தீப்பிடிக்காமல் காப்பாற்றிருச்சு. இப்படி 3 நிகழ்ச்சிகளை அம்மா அங்கு செய்தார்கள். இதை அங்கு வந்த நம்ம குரு பகவான் அவர்கள் வந்த உடனே கேட்டாங்களா, என்ன சார் அம்மா இங்கே வந்து விளையாண்டுருக்கிறாங்களா, எல்லாம் அனுபவிச்சிங்களா அப்படின்னு கேட்டாங்களா. சக்தியில் எப்படி பாருங்க. ஓம் சக்தி.